தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் மாநில மையம் திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மாலை நேரம் ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரக வாயிலில் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் ஆர் லட்சுமி மற்றும் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் மணிமேகலை தலைமையில் சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய திட்டம் என உலக நாடுகள் அனைவராலும் பாராட்டப்படும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்த தருவாயில் இந்த திட்டத்தினை எவ்வளவு சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் நிலைமையை மிகவும் மோசமான நிலைமையில் உள்ளது. இதனால் உடனடியாக இந்த திட்டத்தினை சிறப்பாக செயல்பட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். 1993 மேற்பார்வையாளர்கள் பணிக்கு பதிவு உயர்வினை வழங்க வேண்டும். மேற்பார்வையாளர்கள் காலி இடங்கள் இல்லை என்றால் சமூக நலத்துறையில் உள்ள காலி பணியிடங்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் மற்றும் திட்டத்தில் நடைமுறை சாத்தியமற்ற வழிமுறையான கர்ப்பிணிகளுக்கு முகபாவனை பதிவு செய்து PHR வழங்க வேண்டும் என்ற முறையை கைவிட்டு திட்டத்தை வழக்கம் போல் செயல்படுத்த வேண்டும் மற்றும் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட மனித அடிப்படையில் ஒரு மாதம் வழங்க வேண்டும் என்ற 500க்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் கோஷங்களை எழுப்பியவாறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என மாலை நேர ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் ஆர் லட்சுமி, மாவட்ட தலைவர் MP Manimekalai, மாவட்ட இணைச் செயலாளர்கள் கேஸ், மாவட்ட இணைச் செயலாளர்கள் ஜெயந்தி பிரவீனா, திருத்தணி நிர்வாகி கௌரி, திருவாலங்காடு நிர்வாகி புஷ்பா, மீஞ்சூர் நிர்வாகி ஸ்ரீதேவி மற்றும் 500க்கும் மேற்பட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
கோடி கரங்கள் போராடும், கோடி கரங்கள் போராடி கோரிக்கை வென்றெடுப்போம். தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, திணிக்காதே, திணிக்காதே, வேலை பளுவை திணிக்காதே, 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 வேலை பளுவை திணிக்காதே.
மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்ம புதுசா ஐயா வந்திருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக நாங்க போனோம். அவர் ரொம்ப அசால்ட்டா சொல்றாரு, நீங்க தான் 2 மணிக்கே போயிடுறீங்களே கூட்டிட்டு அப்படின்னு. நம்ம தோழர் வந்து சொன்னாங்க, சார் அது நீங்க வேற மாவட்டத்துல பார்த்திருப்பீங்க, நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் 4 மணி வரைக்கும் உட்காந்துட்டு இருக்காங்கப்பா சென்டர் திறந்துட்டு. யாரோ ஒருத்தர்
மாநில தழுவிய மாநாடு, மாவட்ட தலைநகர் மாநாடு, வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, திட்டத்தினை குறைப்பதற்கு குறைக்காதே, குறைக்காதே, நிதியினை குறைக்காதே, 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 நிதியினை குறைக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, நியாயமான கோரிக்கையை தோல் தோல், அதிகாரங்கள் தோல் தோல், ஒன்றுபட்ட எங்களுக்கு ஜாதி இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை, கோரிக்கை பல உண்டு, கோரிக்கையை வென்றெடுக்க.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் இங்க வந்து ஆர்ப்பாட்டத்தில் கூடியிருக்கோம். திருவள்ளூர் மாவட்டம். எதுக்கு அப்படின்னா ஒரு 4 கோரிக்கைகள். 93ல இருந்து எங்களுக்கு ப்ரொமோஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த ப்ரொமோஷனை இம்மிடியட்டாக போடணும். இனி வரும் காலங்களில் வருஷம் வருஷம் கண்டிப்பாக இந்த ப்ரொமோஷன் நடந்துட்டு இருக்கணும். ரெண்டாவது, மே மாத விடுமுறை வந்து 15 நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க. இனிமே ஒரு மாதம் லீவு ஸ்கூலுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே போல் எங்களுக்கும் ஒரு மாத விடுமுறை வேணும். அதுக்கப்புறமேட்டு வந்து இணை உணவு கொடுக்குறோம். இணை உணவு வந்து நாங்கள் கொடுத்துட்டு கையெழுத்து வாங்குவோம். இப்போ கருவிழி திரையை ஃபோட்டோஸ் எடுத்து ஓடிபி கேட்டு எடுங்க அப்படின்றாங்க. இது ஒரு சாத்தியம் இல்லாத வேலை. இந்த வேலையை உடனே இயக்குநர்கிட்ட பேசி ஸ்டாப் பண்ணிட்டு நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகிற மாதிரி எங்களுக்கு வந்து இந்த இயக்குனர் வந்து பதில் சொல்லணும். அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இது இவங்க அழைத்து பேசவில்லைன்னா இந்த போராட்டம் மறுபடியும் தீவிரமாகும், காத்திருப்பு போராட்டமாக மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட தலைவர் மணிமேகலா.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மதுரை செயற்குழுவில் மாநில முடிவின்படி மதுரையில் வந்து 23/2 செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த செயற்குழு கூட்டத்தில் மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகரில் ஆர்ப்பாட்டம், ஒரு முக்கியமான 4 கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று மிக எழுச்சியோடு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். திட்டம் சிறப்பாக செயல்பட காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். காலி பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு நாங்கள் வந்து ஓஏஓ ஜேஏஓ கிடையாது, ஃபைல் முன்னாடி உட்காந்துல நாங்கள் வந்து ஒரு உயிருள்ள குழந்தைகள் முன்னாடி நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுடைய வேலை அந்த குழந்தைகளை பாதுகாக்கணும், குழந்தைகளுக்கு சத்துணவு கல்வி கொடுக்கணும், குழந்தைகளுக்கு வந்து முன்பருவ கல்வி கொடுக்கணும். இப்படி வந்து குழந்தைகளை பாதுகாக்கணும். காலையில இந்த குழந்தைங்க பெற்றோரெல்லாம் பால்வாடியில எடுத்துன்னு விட்டுட்டா அந்த குழந்தைங்க பத்திரமா இருக்குன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு அந்த குழந்தைங்களை எங்களால் விட்டுட்டு போறாங்க. ஆனா அந்த குழந்தைங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிறது தமிழக அரசு காலி பணியிடத்தை நிரப்பாம ஒரு பால்வாடியில் 25 குழந்தைனா ஒரே டீச்சர் தான், ஒரு பால்வாடியில் 18 15 குழந்தைனா ஒரே ஆயா தான். அப்படி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு 1700 பால்வாடி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 60% காலி பணியிடம் இருக்கு. அந்த காலி பணியிடத்தை இந்த அரசு கவனம் கூர்ந்து நிரப்ப வேண்டும். ஏன்னா எங்களுக்காக மட்டுமல்ல, எங்களுடைய பொதுமக்களுடைய குழந்தைகளை பாதுகாக்க இந்த அரசு உடனே இந்த காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும். அதோடு எங்களுடைய பணிமாறுதல், உள்ளூர் பணிமாறுதலை வழங்கிவிட்டு காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும். ஒரு ஃபர்ஸ்ட் கோரிக்கை. ரெண்டாவது வந்து நாங்கள் வந்து 10 வருஷம் முடிஞ்சால் ப்ரமோஷன் கேட்டிருக்கோம். ஆனாலும் 93ல வந்தவங்களுக்கு இன்னைக்கு 2023 30 வருஷம் ஆகுது பணியாளர்கள் வேலைக்கு வந்து. இந்த அரசு இப்போதான் எங்களுக்கு வந்து பேனல் வெளியிட்டிருக்காங்க. ஆனாலும் ஒவ்வொரு வருஷமும் நமக்கு எங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கொடுத்துருவாங்க. ஆனால் 2024 இந்த அரசு மேற்பார்வையாளர் ப்ரமோஷனே கொடுக்காம அந்த கோரிக்கையை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட இயக்குனரையும் துறை செயலாளரையும் பார்த்து துறை அமைச்சரையும் பார்த்து 4-5 முறை பேசியும் 25 வருஷம் தொடங்கிடுச்சு, இன்னும் அந்த ப்ரமோஷனே கொடுக்கல. அதை குறித்தோம். அதோட இந்த எங்களுடைய பயனாளிகள் ஒவ்வொரு பள்ளியிலையும் பார்த்தீங்கன்னா 25 குழந்தை இருக்கு. மாவு சத்து மாவு கொடுக்குற குழந்தை ஒரு 25 இருக்கும். ஏஎன்சி பிஎன்சி ஒரு 10 பேர் இருப்பாங்க. அவங்களாம் வந்து மாவு கொடுக்குறது தான் வேலை. இந்த மாவை நாங்கள் உண்மையிலேயே பயனாளிகளுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இல்லை. ஏன்னா தனியார் மய கொள்கையோ தாராளமய கொள்கையும் கடைபிடிக்கிறதுனால மக்களுக்கு சத்துணவு மாவு சேரணுன்ற எண்ணம் இல்லாதனால தான் இன்னைக்கு வந்து செல்போனை கொடுத்து அந்த செல்லுல நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மாவை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்குவோம் ஏஎன்சி கிட்டலாம். அதுக்கடுத்து வந்து போட்டோ எடுத்து போட சொன்னாங்க. அதுக்கடுத்து இப்போ என்ன சொல்லுது மத்திய அரசாங்கம் மாநில அரசும், கண் கருவிழியை போட்டோ எடுத்து அந்த பயனாளியை நேரடியாக வந்து மாவு வாங்கணும், அந்த பயனாளியை கருவிழி போட்டோ எடுக்கணும். அப்போ ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அந்த அம்மா எங்களுக்கு சொன்னதுக்கு அப்புறம் நாங்கள் அட்டண்டன்ஸ் போடணும். இது சாத்தியமற்றதாக இருக்குது. அந்த பயனாளியே வர முடியுமானா வர முடியாது. குழந்தை பிறந்திருக்கும், அந்த அம்மாவுக்கு 9 மாதம் இருக்கும், வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ இந்த அரசாங்கம் என்ன நினைக்குது? பொதுமக்களுக்கும் பயனாளிக்கு மாவு போய் சேரணும்னு நினைக்குதா, இல்லை இதை குறைக்கணும்னு நினைக்கிறாங்களா தெரியல. அதனால பொதுமக்கள் மத்திய அவங்களுக்காகவும் எங்களுடைய குழந்தைகளுக்காகவும் இந்த கருவிழி போட்டோ எடுக்கிறதை இந்த மத்திய அரசு மாநில அரசு அந்த கோரிக்கையை கண்டிப்பாக அழைத்து பேசி அதை வந்து கேன்சல் பண்ணணும். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு முக்கியமான 3 கோரிக்கைகள், அரசு ஊழியர் ஆகணும் அப்படின்ற முக்கியமான கோரிக்கை இருக்கு. இன்னொன்று ஒரு முக்கியமான கோரிக்கை, மே மாத விடுமுறை 2000.
21 நாங்கள் போராட்டம் வச்சோம், காத்திருப்பு போராட்டம். அந்த போராட்டத்தில் அமைச்சர் வந்து முதலமைச்சர்கிட்ட பேசிட்டேன், அதனால உங்களுக்கு நாங்கள் ஒரு மாதம் விடுமுறை வாங்கி தரேன், நீங்கள் எல்லாரும் கலைஞ்சு போங்கன்னு சொன்னதுனால நாங்கள் கலைஞ்சு போனோம். ஆனால் அந்த அம்மா மறுபடியும் பேசிட்டு மே மாத விடுமுறை 15 நாள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அமைச்சர் சொன்ன மாதிரி மே மாத விடுமுறையை எங்களுக்கு இந்த மே மாதத்துக்குள்ள முழுமையாக ஒரு மாத விடுமுறையாக பள்ளியில் எப்படி விடுமுறை வர்றாங்களோ அந்த மாதிரி வாங்கி கண்டிப்பாக இன்னைக்கு எங்கள் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி அமைச்சரோ துறை செயலாளரோ இயக்குனரோ பேசி எங்களுக்கு இந்த 4 கோரிக்கையை பணம் இல்லாத கோரிக்கை இது. இந்த அரசு பணமே கஜனா காலின்னு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. இது பணம் இல்லாத கோரிக்கை. இதை உடனடியாக பேசி எங்களுக்கு நல்ல முடிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னா அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டம்.